Good morning. Morning. Mary, Mary.
வீட்டுல இல்லப்பா, டியூஷனுக்கு போயிருக்கா, வந்துடுவா, உட்காரு.
Oh
டேவிட் கொஞ்சம் காஃபி கொண்டா.
thanks. என்னங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். ரொம்ப ஷையா இருக்கு, அதாவது ரொம்ப வெட்கமா இருக்கு.
ஆமா தம்பி, எங்களுக்கும் வெக்கமா தான் இருக்கு. ஆறு மாசம் ஆச்சு உங்ககிட்ட பணம் வாங்கி திருப்பி கொடுக்க முடியல.
ஐயோ, அது இல்லைங்க.
இல்லைன்னா எப்படி தம்பி, கடன் பட்ட எங்களுக்கு தெரியாது. இத்தனை நாள் பொறுத்தது என்னமோ பொறுத்து, இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துக்கோ. மேரியும் வேலைக்காக அலையிறா, கிடைச்ச உடனே கொஞ்சம் கொஞ்சமா தீர்த்துடுறோம்.
நோ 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 நோ, நான் பணத்துக்காக வரலீங்க. நான் வந்த விஷயம் வேற. நம்ம மேரி இல்ல, மேரி மேரினா எனக்கு ரொம்ப இஷ்டம். டெரிபிள். அவளுக்காகத்தான் என்ன கல்யாணம் செய்துக்க வந்தவங்களெல்லாம் கண்ணெடுத்து கூட பார்க்கல. Hundreds, thousand. என்னங்க, நீங்களும் கொஞ்சம் சொல்லுங்க பிளீஸ்.
நாங்க என்ன சொல்றது? நீ மேரியை கேட்டையோ?
கேட்டேன்.
என்ன சொன்னா?
என்ன சொல்லுவா? முடியும்னு சொல்லல, முடியாதுன்னு சொல்லல. என்னங்க, நீங்க உங்களுக்கு சம்மதம் சொன்னீங்கன்னா மேரியும் சரின்னு சொல்லுவோம்.
இதை பாரு டேவிட், மேரியை கல்யாண விஷயத்துல நாங்க தலையிட விரும்பல.
ப்ளீஸ்.
அவ இஷ்டப்பட்டவனு கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். நீங்க முயற்சி செய்து பாரு, முடிஞ்சா எங்களுக்கு ஆட்சேபணம் இல்லை.
Of course, of course. Thanks. Yes. Good morning Mary. Please. Mary, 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 Mary. Inside. பாத்தீங்களா, பாத்தீங்களா?
பார்த்தேன்ப்பா, என்ன இருந்தாலும் நீ அவ்வளவு அவசரப்படக்கூடாது.
வாட்? அவசரமா? நானும் அப்படி இப்படின்னு ஆறு மாசம் பொறுத்திருந்தேன். Six months. இனி அரச்சனம் கூட பொறுக்க முடியாது. மரியாதையா உங்க பொண்ணை சம்மதிக்க வைக்கிறீங்களா இல்லையா பணத்தை எண்ணி கீழே வைக்கிறீங்களா? ரெண்டுல ஒண்ணு. That's all. அவ்வளவுதான்.
பொண்ணை சம்மதிக்க வைக்கிறது எங்களால முடியாது. இன்னும் உன் பண விஷயம் தானே, முன்னமே சொன்னே கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்குறேன்னு.
நோ நோ நோ, அதெல்லாம் முடியவே முடியாது. இப்பவே கோர்ட்ல கேச போட்டு ஜப்தி வாரண்டோட வந்து இந்த சாமான்களை நான் ஏலத்துல விட போறேன். That's all.
எதுக்குப்பா இந்த தகராறு? இதை வித்தாவது கொடுத்துருவோம்.
Oh Mary, excuse me Mary, அதாவது என்ன மன்னிச்சுக்கோ. என் நாக்கில் இருக்கிற சாத்தானால நான் வாய் தவறி பேசிட்டேன். I am a fool, I am a fool. Mary, எனக்கு பணமே வேண்டியதில்லை. வேணும்னா என்ன தரேன்? எவ்வளவு வேணும்?
உன் பணமும் வேண்டாம், நீங்க வேண்டாம், உன் பாக்கி தானே விட்டெறிகிறோம்.
ஆல்ரைட் ஆல்ரைட். ரொம்ப ஹாட்டா இருக்கு, மூச்செல்லாம் ஒரே சூடா இருக்கு. நான் போயிட்டு அப்புறம் வரேன். Tata, good bye.
எத்தனை நாளைக்குப்பா விம்ச? இதை வித்தாவது கடனை தீர்த்துடுவோம். தீர வரையில் தீரட்டும். வேண்டாம்மா, இதை விற்க வேண்டாம்.
ஆமாம்மா, இது கிடைச்ச வேலையும் நேரமும் தான் நம்ம வீடும் ராசியா விளங்கு. கர்த்தரும் உன்னை எங்களுக்கு அளித்தார்.
என்னமோப்பா நீங்க சொல்றதும் புரியல, செய்யறதும் புரியல. கிறிஸ்தவங்க நகையில இந்துக்களின் கடவுள் உருவம் எதுக்கப்பா? என்ன கடவுளோ என்ன மதமோ.
அப்படியெல்லாம் இதர மதங்களை அலட்சியமா பேசாதே அம்மா. ஒரு காலத்தில் நாங்களும் அப்படிதான் நினைச்சிருந்தோம். ஆனா கர்த்தர் உன்னை எங்களுக்கு அளித்ததிலிருந்து உண்மையான மதம் எது என்பதை உணர்ந்தோம்.
உலகத்தில் உள்ள நதிகள் யாவும் ஒரே சமுத்திரத்தை எப்படி அடைகின்றனவோ அப்படியே உலகத்தில் உள்ள மதங்கள் யாவும் வழிபடுவோரை ஒரே ஆண்டவனிடம் சேர்க்கின்றன.
Mary Mary Mary, mercy mercy, தயை, கருணை, இரக்கம் ஏதாவது ஒண்ணு இல்லைன்னா உன் காலடியில அநியாயமா உயிரை விட்டுருவேன். சூசைட் க்ளோஸ். பார் மேரி, பார், லுக்.
இது என்ன நியூசன்ஸ் பப்ளிக் பார்க்ல? இது உனக்கு மரியாதை இல்ல.
Oh, you are right. அப்போ அந்த பெஞ்சில் உட்கார்ந்து பேசுவோமா ப்ளீஸ்?
கால் இல்லாத ரெண்டு தர்மம் சாமி.
சரி போடா நானு. Please Mary, please please please.
Please Dharmam, please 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 please.
Rascal, நல்ல சமயம் பார்த்தடா பிச்சை கேட்கறதுக்கு. கிடைக்கிற சான்ஸே கொஞ்சம் இதுல வேற நீ வில்ல மாதிரி சொல்லி. மேரி மேரி, அப்போ இந்த பெஞ்சில் உட்கார்ந்து பேசுவோமா ப்ளீஸ்?
உட்கார வேண்டாம், பேச வேண்டாம். நீ ஒழுங்கா போகல போலீஸ கூப்பிடுவேன்.
கூப்பிடு போலீஸ. போலீஸ வந்து என் தலையை விடுமோ? ஐ ஆம் டெஸ்பரேட். அதாவது நான் எதுக்கு துணிச்சவன். I won't leave you, I shall have you. Mary, இந்த தகராறுலாம் எதுக்கு? நீ என்ன மேரேஜ் பண்ணிக்க, அதாவது கல்யாணம் பண்ணிக்க ப்ளீஸ்.
கால் இல்லாத ரெண்டு தர்மம் தாயே.
போய் தொலைடா அந்த பக்கம். Please Mary, please Mary, please madam, please please please.
Please madam, please Dharmam, please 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 please.
ஏய் rascal. Mary Mary.
பரவாயில்ல, உட்காரு.
ஆமா பரவாயில்ல உட்காருங்க. பாருங்க mister.
Balu empty.
Yes, you are empty. நீங்களே நியாயம் சொல்லுங்க. Justice, simple justice. இந்த மேரியை நான் மனதார லவ் பண்ணி, அதாவது காதலிச்சு, இவளுடைய படிப்புக்காகவும் குடும்பத்துக்காகவும் பணத்தை வாரி வாரி இறைச்சேன். நேத்து வரைக்கும் டில் எஸ்டர்டே என் மேல லவ் ஆயிருந்தவ, அதாவது காதலாயிருந்தவ.
போய் நான் இவனை காதலிச்சதும் இல்ல, காதலிக்க போறதும் இல்ல. இவன் ஒரு ராஸ்கல், திருட்டு பையன்.
ஆமா, நான் திருடன் தான். யாருக்காக திருடணும்? உனக்காக, உன்னுடைய லவ்வுக்காக, அதாவது உன்னுடைய காதலுக்காக. திருடி யார்கிட்ட கொடுத்தேன்? உங்ககிட்ட தானே கொடுத்தேன். மிஸ்டர் எம்டி, நீங்களே நியாயம் சொல்லுங்க. Justice, simple justice. என்னுடைய பணத்தை திருப்பி கொடுப்பாங்களோ அல்லது என்ன கல்யாணம் பண்ணிப்பாங்களோ கேட்டு சொல்லுங்க ப்ளீஸ்.
நான் கல்யாணம் பண்ணிக்க முடியாது, முடியாது, முடியாது. சொல்லுங்க, ரெண்டு மாசம் டைம் கொடுத்தா அவன் பணத்தை விட்டு எறிறேன்.
நோ நோ நோ, இதெல்லாம் சுத்த அம்பக்கு மிஸ்டர் பாலு. இத்தனை நாளா ஏமாத்திட்டு வந்தவங்க இந்த ரெண்டு மாசத்துல எப்படி கொடுக்க முடியும்? இருந்தாலும் எனக்கு பணமே வேண்டியதில்லை. என்ன கல்யாணம் பண்ணிக்க சொல்லுங்க ப்ளீஸ்.
கால் இல்லாத ரெண்டு தர்மம் சாமி.
எப்பா அல்பாயுசு இங்கேயுமா வந்துட்டேன்? போய் தொலைடா மிஸ்டர் பாலு, ப்ளீஸ் சொல்லுங்க please please please.
தர்மம் ப்ளீஸ், தர்மம் please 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 please.
Wait wait, sorry. இந்தா போய் தொலை.
சொல்லுங்க.
கொஞ்சம் பொறுங்க. என்ன சொல்ல?
அதான் முடியாதுன்னு சொன்னேனே.
அப்ப என் பணத்தை நீ கீழே வைக்க சொல்லுங்க.
இப்ப என்கிட்ட கிடையாது.
அப்ப கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
முடியாது முடியாது.
அவ்வளவுதானா?
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
அவ்வளவுதானா?
ப்ளீஸ் ப்ளீஸ், நான் ஒண்ணு சொல்றேன் கேக்குறீங்களா?
சொல்லுங்க.
நீங்க அப்போ நீங்க சொன்னது போல ரெண்டு மாசத்துல திருப்பி கொடுத்துருவீங்களா?
சொல்லுங்க. கொடுத்துடுறேன்.
இப்போ பாருங்க mister I C mister O C, ஏதோ இதுவரையிலும் பொறுத்திருந்தீங்க, இந்த ரெண்டு மாசமும் பொறுத்து தான் பாருங்களேன்.
O C David. நோ நோ நோ, எனக்கு நம்பிக்கை இல்லை. போகட்டும், நீங்க பொறுப்பேத்துக்கிறீங்க?
நல்லா இருக்கே. மத்தியஸ்தை எப்படி பொறுப்பேற்றுக் கொள்ள முடியும்? அதான் சொல்றாங்களே, இந்த ரெண்டு மாசம் பொறுத்து தான் பாருங்களேன். அப்படியும் கொடுக்கலன்னா அவங்க இருக்கவே இருக்காங்க.
ஆல் ரைட் ஜென்டில்மேன், நீங்க சொல்றதுனால பொறுத்து போறேன். Tata.
Mister O C,
Oh, I am sorry.
கால் இல்லாத நண்டி தர்மஞ்சாமி.
ஏண்டா இடியட், ஸ்டூபிட், ஃபூல், ஸ்கவுண்டரல், இருந்ததை நான் தவற செய்துட்டியடா.
அட ஏன் சாமி திட்டுறீங்க? இருந்தா போடுங்க, இல்லைன்னா நேரா போங்க.
ஓ my God, என்னையே ஏமாத்திட்டானே.
அஞ்சாம் தேதி வா டேவிட். முழுவதும் கொடுக்க முடியாவிட்டாலும் கொஞ்சமாவது கொடுக்குறோம்.
ஐயா ஐயா, நீங்க நாங்க எப்ப பார்த்தாலும் பணத்தை பத்தியே பேசிட்டு இருக்கீங்க. பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். நீங்க போனா வருவீங்களா? அந்த விஷயத்தை விட்டு தள்ளுங்க. நம்ம மேரி மேரிய பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. மனசு கேட்க மாட்டேங்குது. எங்க இருக்கிறான்னு சொன்னீங்கன்னா ஒரே ஒரு முறை பார்த்துட்டு வந்துடுறேன். Only one time please.
நீ போகவும் வேண்டாம், பார்க்கவும் வேண்டாம். வயிற்று பொழப்புக்காக அவ எங்கேயோ இருக்கா. அதெல்லாம் உனக்கு எதுக்கு? அஞ்சாம் தேதி வந்து உன் பணத்தை வாங்கிட்டு போ.
அது இல்லைங்க.
அதுவும் இல்லை, இதுவும் இல்லை. அஞ்சாம் தேதி வந்து பாரு.
அவ்வளவுதானா?
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
அவ்வளவுதானா? அவ்வளவுதானா? Sorry, good bye. Good morning. Mary letter போட்டிருக்கிறேன். அனுப்பிச்ச பணம் பூரா நீங்க எங்கிட்டே கொடுத்துட்டீங்களா? நீங்க எங்க சிரமப்படுறீங்களோ என்னமோன்னு அடிக்கடி செலவுக்கு கொடுக்க சொல்லியிருக்கிறேன்.
எங்களுக்கு எந்த சிரமமும் இல்லை. இன்னும் என்ன எழுதி இருக்கிறா? எங்கே கருதாஜி?
கடுதாசி ஜேப்புல தானே வச்சேன். வர வழியில எங்கேயாவது உந்துச்சோ? என்ன எழுதியிருக்கிறா? சௌக்கியமா இருக்கிறேன், மாச கடைசியில உங்களை வந்து பார்க்க வரேன்னு எழுதியிருக்கிறேன். ஐயோ, பதில் போடலன்னா கோச்சு பாடு. கொஞ்சம் அட்ரஸ் தரீங்களா? பதில் போட்டு கொடுத்துறேன் ப்ளீஸ்.
கொஞ்சம் இருங்க, வரேன்.
Thanks. Good morning.
என்ன இது?
மேரி விலாசம் வேணுமா?
விலாசம் இல்லை, விலாசம் இல்லை, போகலையே.
அவ்வளவுதானா?
அவ்வளவுதான்.
அவ்வளவுதானா?
Get out.
ஏய் போட்ட போட்ட.
Good morning. Cigarette.
Station வந்துட்டாப்புல இருக்கு, இறங்கு. டேவிட் நம்ம ஏமாத்தி விட்டான்.
டிக்கெட்
ஆண்டிபேட்டை எவ்வளவு தூரங்க?
ரெண்டு மைலுங்க.
இங்க வண்டி ஏதாவது கிடைக்குமா?
கிடைக்கும்.
விஷயமா விஷயமா உங்களுக்காக டேவிட் வந்திருக்கார்.
டேவிடா இங்க கூட வந்துட்டானே.
வந்தா என்ன, நீங்க சும்மா படுத்துக்குங்க, நான் அனுப்பிச்சிட்டு வரேன்.
Good morning Mary.
ஏன் வந்தீங்க?
உனக்கு தெரியாதா, உன்னுடைய லவ்வுக்காக, அதாவது உன்னுடைய காதலுக்காக.
காதலாவது மண்ணாங்கட்டியாவது, மரியாதையா வெளியில போ.
அவ்வளவுதானா?
அவ்வளவுதான்.
அப்ப என் பணத்தை நீ கிழவி.
பணமா எப்போ கொடுத்தாச்சே?
எப்ப கொடுத்த?
கொடுக்கலையா?
கொடுத்தியா?
ரசீது காட்டட்டுமா?
காபி
இருங்க, நானும் வர்றேன்.
இதோ.
இது நான் கொடுத்ததா?
துப்பு துப்புகிற.
நீ யாரு?
யாரா? என் புருஷன்.
யாரு? நீ புருஷனா? My God, நீ எப்படி என்ன விட்டுட்டு இந்த ஹிந்துவா கல்யாணம் பண்ணலாம்? பாருங்க மிஸ்டர் பச்சனை, இவ கிறிஸ்துவ பொண்ணு.
கிறிஸ்தவ பொண்ணா? இவ்வளவு நாளா புருஷன் கொஞ்சாதி மாதிரி பிரமாதமா நடிச்சீங்களே. இருக்கட்டும், நீங்க வாங்க, நம்ம ஜமீன்தார் கிட்ட சொல்லி உங்க வேலையை விட்டே துடைச்சிடுவோம்.
பொறுங்க. பாருங்க மிஸ்டர் எம்பி, லாஸ்ட் சான்ஸ். மரியாதையா மேரி என் கூட அனுப்புவீங்களா, இல்ல பிராட் கேஸ்ல ஜெயிலுக்கு அனுப்பட்டுமா?
ஜெயிலுக்கு அனுப்புவீங்களா?
நிச்சயமா.
நிச்சயமா.
சட்டலி சமாதானம், அமைதி.